Hi viewers, welcome to namathu illam. இன்னைக்கு நம்ம நீங்கள் மேச ராசியா எப்போதும் இதை உங்களுடன் வைத்து கொண்டால் யாராலும் உங்களை அசைக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த பதிவு வந்து அந்த மேச ராசிக்குரியவர்கள் உங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, நீங்கள் மேச ராசியாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையே மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான பதிவு. ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் எப்பொழுதுமே உங்களோடையே வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கிறோங்க, நிச்சயமாக இந்த மேசராசிக்காரர்களுக்கு எப்பொழுதும் வெற்றி தான். உங்களை வந்து நீங்கள் வெற்றி பெறுறதை யாராலும் வந்து தடுக்க முடியாது, உங்களை யாராலும் அசைக்க கூட முடியாது. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு உயர்வான நிலைக்கு கண்டிப்பாக போவீங்க. அது என்ன மாதிரியான விஷயம், எந்த விஷயத்த உங்களுடனே நீங்கள் வந்து வச்சுக்கணும் அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மேச ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பிடிவாதக்காரர் அப்படின்னு சொல்லலாம். ஒரு விஷயம் வேணும் அப்படின்னு அவங்க வந்து முடிவெடுத்துட்டாங்க, ஆசைப்பட்டுட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து அடைஞ்சே தீருவாங்க. அதுக்குண்டான முயற்சிகளில் ரொம்ப தீவிரமாக இறங்குவாங்க. அந்த மாதிரி மேச ராசிக்காரர்கள் உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டத்திற்கு முன்னோக்கி போவதற்கும், நீங்கள் ஆசைப்பட்டதெல்லாம் உங்களுக்கு கிடைப்பதற்கும் இந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் செஞ்சாலே போதும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. உங்கள் மேச ராசிக்குரிய தெய்வம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகர். எல்லாருக்குமே வந்து இது வந்து தெரிஞ்சிருக்காது, சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில மேச ராசிக்காரர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். முருகரை மட்டும் நீங்கள் என்றைக்குமே கைவிடாதீங்க. முருகரை வணங்குவதை கைவிடாதீங்க. முருகரை இறுக பற்றி கொள்ளுங்கள். அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன சைஸ் முருகர் ஃபோட்டோவை நீங்கள் வந்து எப்படியாவது வாங்கிருங்க. அது வந்து உங்கள் பாக்கெட்குள்ளே அடக்கமாக இருக்கிற மாதிரி, ஒரு பர்ஸுக்குள்ளே வச்சுக்கிற மாதிரி, அதை ஒரு லேமினேட் பண்ணி கூட நீங்கள் வந்து வச்சுக்குங்க. கிழியாமல் அழகாக நீங்கள் வந்து பண்ணி வச்சுக்குங்க. உங்கள் கூடவே அதை வந்து இருக்கணும். எங்கு சென்றாலும் அதை வந்து எடுத்துகிட்டு போங்க. இந்த மாதிரி முருகரை எப்பொழுதும் உங்களுடன் வைத்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து அடுத்து நீங்கள் முன்னேறி போய்கிட்டே இருப்பீங்க. உங்கள் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது, உங்களை யாராலும் அசைக்கவே முடியாது. முருகர் உங்களுக்கு ஒரு தூணாக பக்கபலமாக நிற்பார். என்றைக்குமே இதை வந்து நீங்கள் மறக்காதீங்க. நீங்கள் வந்து நிறைய பேர் நினைப்பீங்க, மேசராசிக்காரர்கள் இவ்வளோ கஷ்டப்படுறோமே, நம்மக்கிட்ட பணம் காசு சேர மாட்டேங்குது அப்படின்னு. அதுக்கெல்லாம் வந்து நீங்கள் முருகரை மட்டும் நம்பி நீங்கள் இந்த விஷயத்தை வந்து செய்யுங்க. நிச்சயமாக ஒரு சின்ன அழகான ஒரு முருகர் படத்தை நீங்கள் வந்து வச்சு பாருங்கள். கொஞ்ச நாளிலேயே அந்த மாற்றம் வந்து உங்களுக்கு தெரியும். போகிற இடமெல்லாம் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு வரவேற்பு வந்து கிடைக்கும், ஒரு வெற்றி வந்து கிடைக்கும். நீங்கள் எதுவுமே வந்து ரொம்ப அந்த ஈடுபாட்டோட முயற்சி பண்ணி கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து செஞ்சுருப்பீங்க, அது எல்லாமே வந்து சுலபமாயிரும். நீங்கள் வந்து இதை நினச்சாலே அதை கண்டிப்பாக முடிச்சு கொடுப்பார் முருகப்பெருமான். அந்த முருகனின் அருள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோவை நீங்கள் எப்பொழுதுமே முருகர் ஃபோட்டோவை வந்து கையில் வச்சுக்குங்க. பர்ஸ்லேயோ பாக்கெட்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ எதுலேயோ வச்சுக்குங்க. நிச்சயமாக நீங்கள் வச்சு பாருங்கள். இது வரைக்கும் அந்த தனிமையாக நமக்கு உதவுறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு தோணுன உங்களுக்கு முருகரே நமக்காக இருக்கார், நம்மளுடன் முருகரே இருக்கின்றார் அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் வரும் பொழுது தைரியம், தன்னம்பிக்கை தானாக வரும். யாமிருக்க பயமேன் அப்படின்னு முருகர் உங்களை வழி நடத்தி கூட்டிச் செல்வார். நீங்கள் கேட்டதெல்லாம் கிடைக்கும், நீங்கள் விரும்பியதெல்லாம் நடக்கும். யாராலும் உங்கள் பக்கத்தில் கூட நெருங்கி வர முடியாது. கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரே வாரத்திற்குள் உங்களுக்கு அப்படி ஒரு மாற்றத்தை நீங்கள் வந்து உணர முடியும். ஓம் சரவண பவ. இந்த மாதிரி எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஒரு பதிவு வந்து நம்ம சேனலை தொடர்ந்து வரப்போகுது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.